அஸ்வத்தாமன் இறந்தான் என்று சொன்னவுடன் தன் தலையை தானே வெட்டி கொண்டு தன் தகப்பன் இறந்ததை, அஸ்வத்தாமன் என்கின்ற யானை விழுந்துபட்டதை தருமன் அஸ்வத்தாமனை பீமன் கொன்றான் என்று அவன் செய்த அந்த அறிவிப்பால் கேட்டு தன் தகப்பன் தற்கொலை செய்து கொண்டதை அறிந்து கொண்ட அஸ்வத்தாமன் தன் கையிலே இருந்த ஆழமான ஆயுதத்தை கொண்டுட்டு வரான். அதை வெல்றதுக்கு இந்த உலகத்துல யாருக்குமே துணிச்சல் கிடையாது. அதுக்கு பேர் நாராயண அஸ்திரம். அஸ்திரத்தை விட்டுட்டான். பாண்டவர்கள் மீது அஸ்திரம் வந்துருச்சு. கிருஷ்ணன் என்ன சொன்னார் தெரியுமா? பணிந்து கொள்ளுங்கள், பணிந்து கொள் என்றான். கீழே விழுந்தார்கள் எல்லோரும். குதிரையில் இருக்கின்றவர்கள் கீழே விழுந்தார்கள், யானையில் இருக்கின்றவர்கள் கீழே விழுந்தார்கள். கிருஷ்ண பரமாத்மாவும் எழுந்து கீழே படுத்துக் கொண்டார். அஸ்திரம் வந்தது, பார்த்தது, யாரும் தனக்கு முன்னால இல்லைன்னு உடனே அஸ்வத்தாமன் கிட்ட திரும்பி போயிடுச்சு. ஆனால் ஒரு ஞானம், ஒரு போதி மர சிந்தனை மட்டும் வருகிறது. சில விஷயங்களை எதிர்க்க கூடாது, பணிந்து ஒதுங்கி கொண்டால் ஆபத்திலிருந்து நாம் நம்மை காப்பாற்றிக் கொள்ளலாம்.